விஜி கால் பண்ணதும் அபி இறங்கி கீழே வந்தா. வா அபி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், உட்காரு. விஜி நீ உள்ளே போ, கௌதம் சொன்னதும் விஜி உள்ளே போயிட்டா. என்ன விஷயம் அபி கேட்க சங்கர் உள்ளே போக கிளம்ப, நீ இரு சங்கர், அந்த நவீன் ஆள் எப்படி? எப்படின்னா கேரக்டர், பிஹேவியர், ஃபேமிலி பேக்ரவுண்ட் இதெல்லாம் எப்படி? நல்ல மாதிரி தான், உங்கள் அளவுக்கு வசதி இல்லை. எங்கள் அளவுக்குன்னா நீ என்ன சொல்ல வர? மிடில் கிளாஸ் தான். நான் இப்போது வசதியை பற்றி கேட்கவே இல்லை, கேரக்டர் பற்றி தான் கேட்குறேன். ரொம்ப நல்ல மாதிரி தான். அப்போது நம்ம ஆர்த்திக்கு பேசலாமா? அதை நான் எப்படி சொல்ல முடியும்? நீ எப்படி சொல்ல முடியும்னா நீ என்ன பக்கத்து வீட்டுக்காரியா? நீயும் இந்த வீட்டு ஆள் தானே? நான் அப்படி சொல்லலை, வேற எப்படி சொல்கிற? வீட்டில் பெரியவங்கெல்லாம் இருக்காங்க, பெரியவங்களை கேட்காம யாரும் எதுவும் செய்ய போகிறதில்ல. நான் கேட்டது அவனோட கேரக்டர் எப்படி, ஆர்த்தி அங்கே போனால் சந்தோஷமாக இருப்பாளா? நிச்சயமாக நல்லா இருப்பா, அதான் கேட்டேன். ஃபேமிலி பேக்ரவுண்ட் மிடில் கிளாஸ் தான், ஆனால் நீங்கள் எப்படி எதிர்பார்ப்பீங்கன்னு தெரியலையே. என்ன தாண்டி பிரச்சனை உனக்கு? ஃபேமிலி பேக்ரவுண்டு வசதி மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. திரும்ப திரும்ப வசதி வசதின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே பாரு, வெறும் வசதியை வச்சு மட்டும் யாரும் சந்தோஷமாக இருக்கிறதில்ல, அதை தாண்டி நிறைய இருக்குது. நம்ம வீட்டு பொண்ணை அங்கே கொடுக்கும்போது கட்டிக்க போகிறவங்க மட்டும் இல்லை, பொண்ணு கொடுத்தவங்க பொண்ணு எடுத்தவங்க எல்லாத்தையும் யோசிக்கணும். ஹஸ்பண்ட் மட்டும் நல்லவனாக இருந்துட்டால் போதுமா? நீ என்ன சொல்கிற? எனக்கு என்னவோ நவீனை பார்த்தா ரொம்ப நல்ல மாதிரி தான் இருக்குது. ஆர்த்தியை நல்லா பார்த்துக்குவான், ஐஷுவும் நல்ல பொண்ணு தான். சரி, நாளைக்கு அம்மா வந்ததும் இதை பற்றி பேசலாம். நாளைக்கு அத்தையை எத்தனை மணிக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க? ஈவினிங் ஆகும்னு நினைக்கிறேன். அப்புறம் நிவியோட பர்த்டே பார்ட்டியை பற்றியும் பேசணும். இது செகண்ட் பர்த்டே இல்லை, நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணோம். சரி கௌதம், எல்லாத்தையும் நல்ல விதமாக பண்ணிடலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லு சங்கர். சாரா சீக்கிரமாக சாராவுக்கும் ஒரு நல்ல பையனாக பார்க்கணும்.
நானும் அதைத்தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சீக்கிரமாக அவளுக்கும் ஒரு நல்ல பையனாக பார்க்கணும். எல்லாத்துக்கும் நாளைக்கு அம்மா வந்தால் தான் சரியாக இருக்கும். அபி அவனையே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தா. எவ்வளோ தெளிவாக யோசிக்கிறான். என்ன கௌதம் கேட்க, ஒன்றுமில்லை. சரி கௌதம், நீங்கள் பேசிகிட்டு இருங்க, எனக்கு தூக்கம் வருது, நான் உள்ளே போகிறேன். சங்கர் கிளம்பிட்டான். சரி நானும் கிளம்புறேன். அபியும் பின்னாடியே கிளம்ப. இருடி, எங்கே ஓடுற? இதை பாருங்க, என்னை வாடி பொடின்னு பேசாதீங்க, எனக்கு பிடிக்கல. சரி வேற எப்படி கூப்பிடணும்? அபின்னு கூப்பிடுங்க, அது எனக்கு பிடிக்கல. உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? ஏன் என்கிட்ட இருந்து ஒதுங்கி ஒதுங்கி போகிற? இப்போ தானே சொன்னேன் வாடி பொடின்னு கூப்பிடாதீங்க. அப்படித்தான் கூப்பிடுவேன், என்ன பண்ணுவ? நானும் போடா வாடான்னு பேசிடுவேன். எங்கே பேசு பார்ப்போம். போடா சொல்கிறதுக்கு முன்னாடி காற்று தான் வந்துச்சு. கௌதம் அவளை அந்த அளவுக்கு இறுக்கி அணைச்சி அவள் உதட்டில் முத்தம் கொடுத்து வந்தான். நீ ஒரு ஒரு தடவை என்னை வாடா போடான்னு பேசும்போது இதுதான் நடக்கும். அபி தேம்பி தேம்பி அழுதுகிட்டே அங்கேருந்து போயிட்டா. எப்போ பாரு இதே மாதிரி பண்ணுறீங்க, இனிமே நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். அபி அங்கேருந்து போக, ஏ சும்மா விளையாட்டுக்கு தானே லூசு. கௌதம் சிரிச்சுக்கிட்டான். இதுக்கே கோவிச்சுக்கிட்டா எப்படி, இன்னும் எவ்வளவோ இருக்குது. கௌதம் சத்தமாக சொல்ல, இனிமேல் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். அபி வேக வேகமாக அங்கேருந்து ஓடிட்டா. அபி போனதும் அங்கேருந்த ஊஞ்சலில் உட்கார்ந்த கௌதமுக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் மனசில் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சீக்கிரமாக சாராவுக்கு ஒரு நல்ல பையனாக பார்க்கணும். மறுநாள் பொழுது அழகாக விடிஞ்சுது. இன்னைக்கு எவ்வளோ வேலை இருக்குது. கௌதம் யோசிச்சுக்கிட்டே எழுந்தான். ஆனந்திக்கு கால் பண்ணவன், எத்தனை மணிக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க? காலையிலே பண்ணிடுவாங்க, நீ வந்துரு. காலையில் ஹாஸ்பிட்டல் போனதும் டாக்டரை போய் பார்த்தான். அம்மாவுக்கு இப்போ எப்படி இருக்குது? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லா தான் இருக்காங்க, டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம், ஸ்டெப்ஸ் ஏறாமல் பார்த்துக்கோங்க. Okay doctor. Discharge ஆகி அகிலாண்டேஸ்வரி வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க வீட்டுக்கு வந்ததும் மல்லிகா தான் ஆரத்தி எடுத்தாங்க. இனிமே எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். அம்மா, கால் கொஞ்சம் சரியாகிற வரைக்கும் நீங்கள் மாடி ஏற வேணாம், கீழே ஆத்தி ரூமில் இருங்க. சரி கௌதம். அம்மா, எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸில் வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. சரி கௌதம்.
கௌதம் அங்கேருந்து கிளம்ப அவன் போகிற வரைக்கும் சாரா அமைதியாக இருந்தா. வீட்டில் வேறு யாரும் இல்லை. நேராக அகிலாண்டேஸ்வரி கிட்ட வந்தவ, அத்தை உங்களுக்கு விஷயம் தெரியுமா? சூர்யா மாமா ரூமை அந்த அபிக்கு கொடுத்துட்டாங்க. அவளை நிமிர்ந்து பார்த்தாங்க ஈஸ்வரி. அபிக்கு கொடுத்தாங்களா நிவிக்கு கொடுத்தாங்களா? நிவிக்கு தான் கொடுத்தாங்க. கூட அந்த அபியும் தங்கிக்கிட்டா. சூர்யா ரூம் அவன் பையனுக்கு போயிருக்கு, இதில் தப்பு என்ன? இல்லை அத்தை, நான் சொல்ல வந்தது அது சூர்யா மாமா ரூம், அதனால் சொன்னேன். இங்கே பாரு சாரா, சூர்யாவுக்கு இருக்கிற எல்லா உரிமையும் அவனோட பையனுக்கும் உண்டு. அவன் இந்த வீட்டோட முதல் பேர குழந்த. போய் வேலையை பாரு, எனக்கு எல்லாம் தெரியும். அத்தை, நீங்கள் இல்லாத இந்த அஞ்சு நாளும் இங்கே என்னென்னவோ நடக்குது. என்ன நடக்குது? கௌதம் மாமா அபிக்கிட்ட நல்லா பேசுகிறாரு, அதனால். என்ன இது, இந்த கிழவி எது சொன்னாலும் நம்மளையே திட்டுது. ஒருவேளை ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததும் மூளை குழம்பிடுச்சோ? என்ன சாரா? ஒன்றும் இல்லை அத்தை, நான் தூங்கணும், நீ கிளம்பு. சீ லூசு கிழவி. சாரா திட்டிக்கிட்டே அங்கேருந்து போயிட்டா. ஏனோ ஈஸ்வரிக்கு சாராவை பார்க்கவே பிடிக்கல. என்ன பொண்ணு இவ, கடவுளே, இவளை போய் என் பையனுக்கு கட்டி வைக்க பார்த்தேனே. ஈஸ்வரி போய் கொஞ்ச நேரம் தூங்குனாங்க. சாயந்தரம் எல்லாரும் வீட்டுக்கு வந்ததும், அம்மா இப்போ கால் எப்படி இருக்கு? விஜி ஓடி வந்தா. ஆர்த்தியும், அத்தை இப்போ பரவாயில்லையா, கால் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு ஆர்த்தி. விஜி ஈஸ்வரியை கட்டிக்கிட்டு அழுதா. விஜி எதுக்கு அழற? எனக்கு ஒன்றும் இல்லை. ஒழுங்காக காலேஜ் எல்லாம் போயிட்டு வரியா? போயிட்டு வரேம்மா. ஆனந்தி மட்டும் ஈஸ்வரி பக்கத்துலேயே இருந்தாங்க. அபியும் வீட்டுக்கு வந்துட்டா. ஆனால் அவளுக்கு ஈஸ்வரியை போய் பார்க்க தைரியம் இல்லை. அமைதியாக அவளோட ரூமுக்கு நிவியை தூக்கிட்டு போயிட்டா. கௌதமும் சங்கரும் எட்டு மணிக்கு தான் வந்தாங்க. வந்தவங்க நேராக ஈஸ்வரி ரூமுக்கு தான் போனாங்க. இப்போது எப்படி இருக்குமா? ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நல்லா தான் இருக்கேன். நடந்தால் கொஞ்சம் வலிக்குது, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. எப்படி இருக்கீங்க அத்தை? சங்கர் கேட்க, நல்லா இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ரெண்டு பேரும் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க. கௌதம் மேலே போனதும் அபி ரூமுக்கு போனான். அபி நிவிக்கு எழுத சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. அம்மாவை போய் பார்த்தியா? அபி அமைதியாக இருக்க. உன்னை தான் கேட்குறேன், அம்மாவை போய் பார்த்தியா இல்லையா? இல்லை.
ஏன் அபி, அவங்களுக்கு அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்காங்க, போய் பார்க்கறது இல்லையா? இது கூட உனக்கு தெரியாது. நான் போய் பார்த்து அவங்க டென்ஷன் ஆகிட்டா எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றும் டென்ஷன் ஆக மாட்டாங்க. நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். நிவியை தூக்கிட்டு கிளம்பு, பார்த்துட்டு வந்துடலாம். நைட்டியோடு வராத, புடவை கட்டிக்கிட்டு வா. அபி அமைதியாக இருக்க. என்ன, நான் அவசியம் வரணுமா? ஆமாம் வரணும். நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன், அதுக்குள்ளே புடவை கட்டிட்டு ரெடியாகு. கௌதம் சொல்லிவிட்டு அவன் ரூமுக்கு போயிட்டான். அபிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் போனால் அவங்க என்ன சொல்லுவாங்களோ, கடவுளே. அபி குழந்தையோட ரெடியாக இருந்தா. அங்கே வந்த கௌதம், குழந்தைய கொடு அபி, நான் தூக்கிக்கிறேன். இல்லை பரவாயில்ல, நான் வச்சுக்கிறேன். ரெண்டு பேரும் நேராக ஈஸ்வரி ரூமுக்கு போனாங்க. ஈஸ்வரி சாப்பிட்டு மாத்திரை போட்டு கட்டில் உட்காந்துருந்தாங்க. அபி, கௌதம், நிவி மூணு பேரையும் ஒன்றா பார்க்கும்போது ஈஸ்வரிக்கு கண்ணு கலங்கிடுச்சு. நான் மட்டும் பிடிவாதம் பிடிக்காமல் இருந்திருந்தா இந்த நேரம் சூர்யா என்னை விட்டு போயிருக்க மாட்டான். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். அவங்க கிட்ட வந்தா அபி, அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா. இப்போது பெயின் எப்படி இருக்குது? பரவாயில்ல. இந்த ரெண்டு வார்த்தை பேசுகிறதுக்குள்ளே ஏசி ரூம்லேயும் அபிக்கு வேர்த்து வழிஞ்சிடுச்சு. கௌதம் அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தான். சரிம்மா, நான் மேலே போகிறேன். ம் போ. அவள் போனதும், சரி கௌதம், நீயும் போய் தூங்கு, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம். சரிங்கம்மா. கௌதம் போயிட்டான். அவங்க போன கொஞ்ச நேரத்தில் ஆனந்தி வந்தாங்க. அண்ணி, ஏதாவது தேவைப்படுதா? எதுவும் வேண்டாம் ஆனந்தி, நீ போய் படு. நீங்கள் தனியாக எப்படி இருப்பீங்க? நான் இங்கேயே படுத்துக்கிறேன். வேணாம் ஆனந்தி, நீ போய் படு, நான் பார்த்துக்கிறேன். ஈஸ்வரிக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஆனந்தியும் போய் படுத்துட்டாங்க. சாரா இங்கே டென்ஷனாக நடந்துக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்த மல்லிகா, என்ன தாண்டி பிரச்சனை உனக்கு, ஏன் அப்படி டென்ஷனாக இருக்க?
அம்மா நீ வேற சும்மா இரு. ஏன் என்ன ஆச்சு? அந்த அபிக்கு சூர்யா ரூமை கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறேன். அந்த லூசு கிழவி அதனால் என்னன்னு கேட்குது. ஏய் என்ன மரியாதை இல்லாமல் பேசுகிற? நானே கடுப்பில் இருக்கேன், நீ வேற ஏதாவது பேசி வாங்கி கட்டிக்காத. அவளுக்கு அந்த ரூம் கொடுத்தா உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பே பிரச்சனையா? நீ தெரிஞ்சு பேசுகிறியா தெரியாமல் பேசுகிறியா? தெரியாமல் தான் கேட்குறேன், சொல்லு. ஏற்கனவே அந்த கௌதம் அந்த அபி பின்னாடி நாய்க்குட்டி மாதிரி சுற்றி வரான். இன்னும் பக்கத்துலேயே ரூம் இருந்தால் சொல்லவா வேணும்? நான் பட்ட கஷ்டம்லாம் வேஸ்ட்டாக போச்சு. என்னடி சொல்கிற? பின்ன என்னம்மா, இந்த வீட்டிலேருந்து ஒவ்வொருத்தவங்களையா வெளியில் அனுப்ப நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? ஆனால் எதுவுமே சரியாக நடக்கலை. எனக்கு புரியல, நீ வெளியில் அனுப்புனியா? யாரை சொல்கிற? முதல்ல இந்த சூர்யா, ரெண்டாவது இந்த விஜி கழுதை, ரெண்டுமே போன மாதிரி திரும்பி வந்துருச்சு. நீ என்னடி சொல்கிற? அம்மா உனக்கு வழக்கமாக சொல்லணும், அந்த சூர்யா இருக்கானே, அவனோட மொபைலில் ஒரு நாள் ஒரு பொண்ணோட ஃபோட்டோவை பார்த்தேன். மெதுவாக அவன்கிட்ட யாருன்னு விசாரித்தேன். அவன் முதல்ல சொல்லலை, அப்புறம் நைஸாக பேசுனதும் அவளை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டான். அந்த பொண்ணுக்கு பேக்ரவுண்டு எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சுது. அதனால் இதையே காரணமாக வச்சு அவனை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சேன். கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி அவனை குழப்பி விட்டேன். இந்த பக்கம் இந்த கிழவிக்கிட்டேயும் நான் ஏற்றி விட்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு கட்டத்தில் பிரச்சனை வெடித்து சூர்யா வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான். போனவன் திரும்பி வரவே கூடாதுன்னு, அவன் வந்தால் வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுன்னு வாட்ச்மேன் கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். அதே மாதிரி அவனும் ரெண்டு தடவை வந்தான். ஆனால் அவனை உள்ளே விடலை.